காற்றாக வானமாக கனலாக புனலாக, காற்றாக வானமாக கனலாக புனலாக, ஊற்றாக உருவாக ஒளியாக மழையாக, ஊற்றாக உருவாக ஒளியாக மழையாக, நேற்றாக இன்றாக நாளைக்கும் நிலையாக, நேற்றாக இன்றாக நாளைக்கும் நிலையாக, ஏற்றாத தீபத்தும் எரிகின்ற ஜோதியவன், ஏற்றாத தீபத்தும் எரிகின்ற ஜோதியவன். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று, ஒரு மாசு குறையாத மன்னவன் இவனென்று போற்றி புகழ வேண்டும், போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால், பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால், சாக்காடு வந்தாலும், சாக்காடு வந்தாலும் சஞ்சலமேன் கூடுமடி, சஞ்சலமேன் கூடுமடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகுமடி. பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகுமடி.